ரெட்ரோ நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு Sani Peyarchi பன்னிரெண்டு ராசிக்கு எப்படி இருக்கு? வாங்க அதனுடைய பலன்களை பற்றி பேசுவோம். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு Sani Peyarchi பொது பலன்கள். பொதுவாகவே உலகத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம முதல்ல பார்க்கணும். முப்பது வருஷத்துக்கு அப்புறம் குருவோட வீட்டுக்கு Sani Peyarchi ஆக போகிறார். அதே மாதிரி Sani Peyarchi தான் எல்லாருமே பயப்படுவாங்க. ஏன்னா அவர் ஆயுள் காரகன். அது மட்டும்தானே காரணம், அனுபவத்தை கொடுத்துருவார். பணம்னா என்ன, பட்டம்னா என்ன, பதவினா என்ன, உறவுனா என்ன, நட்புனா என்ன, காதல்னா என்ன, வாழ்க்கைனா என்ன, குழந்தைகள்னா என்ன, இது எல்லாத்தையும் நமக்கு அனுபவ படிப்பை கொடுக்கக்கூடியவர் சனீஸ்வரர். அதனால தான் எல்லாருக்கும் பயம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஏழரை வருஷம் முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா அவனுக்கு பணம், பட்டம், பதவி, குடும்ப வாழ்க்கை, நல்ல ஒரு குடும்பம், குழந்தைகள் அப்படின்னு அமையும். ஆனால் இந்த ஏழரை வருஷத்தில் உங்களுக்கு நடக்கக்கூடிய வாழ்க்கை இருக்குது பாருங்கள், ரொம்ப அனுபவமாக இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும், மனோ பயத்தை தரக்கூடியதாக இருக்கும், ஊர் விட்டு ஊர் போகக்கூடியது. அதனால தான் இந்த Sani Peyarchi க்கு வந்து மக்கள் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். மற்ற கிரகங்கள்லாம் பார்க்கும்போது ஒரு வருஷம், ஒன்றரை வருஷம், பதினஞ்சு நாள், முப்பத்தஞ்சு நாள், நாற்பது நாள், அறுபது நாள் அப்படின்னு அந்தந்த கிரகங்களுக்கு தகுந்த மாதிரி பெயர்ச்சிகள் ஏற்படும். ஆனால் சனீஸ்வரர் முடவன், ரொம்ப நிதானமாக தான் ஒரு கிரகத்தை விட்டு மாறுவார். அப்போ ஒரு வீட்டுக்கு ரெண்டரை வருஷம் இருப்பார். மற்ற கிரகங்கள்லாம் அந்த வீட்டில் இருந்து பார்க்குற பார்வையும் அவங்க வீட்டில் இருந்து நடக்கக்கூடிய பலன்களையும் சொல்வார். ஆனால் இந்த சனீஸ்வரர் உங்கள் ராசிக்கு முன்னாடி இருக்கிற வீடும் அந்த வீடும் பின்னாடி இருக்கிற வீடும், ஆக முன்னாடி வீடு ரெண்டரை வருஷம், தன் வீடு ரெண்டரை வருஷம், அடுத்த இரண்டாம் வீடு இரண்டரை வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் ஏழரை வருஷம் ஒரு பலனை கொடுக்கக்கூடியவர். மற்றவங்களாம் பலன் வந்து ரொம்ப கம்மி. அதே நேரத்தில் மற்றவங்களாம் கொடுக்குற அந்த ஸ்திர சொத்துக்கள் ஸ்திரமாக இருக்குமா அப்படின்னு தெரியாது. ஆனால் சனி கொடுத்தால் யார் தடுப்பர் அப்படிங்கிற மாதிரி சனீஸ்வரர் கொடுக்கக்கூடிய அந்த சொத்துக்கள், பணம், பட்டம், பதவி இதெல்லாம் நல்ல வருமானத்தை கொடுக்கும். அதே நேரத்தில் ஸ்திரமாக உங்கள் குலத்துக்கே அனுபவிக்கக்கூடிய அளவுக்கு அது வாழ்க்கையை தரும். இந்த சனீஸ்வரர் இந்த வருஷம் மாறும்போது கொஞ்சம் பிரச்சனையாகத்தான் இருக்கும். என்ன அப்படின்னா, சனியும் Sevvai யும் பார்வை. அதே மாதிரி சனீஸ்வரர் இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மாறப்போகிறார். ஐந்து கிரகங்கள் மீனத்தில் ஒரே வீட்டில் இருக்கிறது அவ்வளவு நல்லதில்லை. நீரினாலும் நெருப்பினாலும் பஞ்சபூதங்களாலும் சில பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். போர் பதட்டம் இருக்கும், விலைவாசிகள் கூடும். மக்களுக்கு இந்த Sani Peyarchi கொஞ்சம் பிரச்சனையை தான் தரும். அதே நேரத்தில் மற்ற கிரகங்கள் பார்க்கணும். இந்த நீரும் நெருப்பும் அதே நேரத்தில் பூகம்பங்களாலும் மழையினாலும் பிரச்சனைகள் என்ன? இந்தியாவை பொறுத்த வரைக்கும், நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முதல் ஆறு மாதம் சில வறட்சிகள், அதே நேரத்தில் பின்னாடி ஆறு மாதம் வந்து உங்களுக்கு வெள்ளங்கள் இருக்கும். மொத்தத்தில் கவனமாக இருக்க வேண்டிய காலம். சனியும் Sevvai யும் பார்க்கும் பார்வையும், சனியும் Sevvai யும் சேரும் காலமும், சனியும் ராகுவும் சேரும் காலமும் மிக ஜாக்கிரதையாக இருக்கணும். குறிப்பாக இரவு பயணத்தை தவிர்ப்பது நல்லது. மார்ச் மாதம் இதுதான் இருபத்தி ஒன்பதாம் தேதி மாறப்போகிறார். முப்பதாம் தேதி ஐந்து கிரகங்கள் ஒரே வீட்டில் மீனத்தில் சேரப்போகிறாரு. ஜூன் மாதம் வரைக்கும் இந்த ஐந்து கிரகங்கள் ஒரு சேர்க்கை இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் இரவு பயணத்தை தவிர்ப்பது நல்லது. முன்னாடி கூட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஐந்து கிரகங்கள் சேரும்போது தான் இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் அந்த நோய் கிருமிகள் நமக்கு வந்து, நாமெல்லாம் நிறைய டிவியில் சொன்னோம், ஐந்து கிரகங்கள் ஒரு வீட்டில் வரக்கூடாது, கிரகணம் வேறு அந்த பீரியடில். ஸோ இப்படிப்பட்ட காலகட்டத்தில் நமக்கு வந்து பிரச்சனைகள் கொடுக்கும். அதனால் உடல் ஆரோக்கியம் வேணும். ஊர் விட்டு ஊர் போகிறதோ இரவு பயணத்தை தவிர்ப்பதோ நல்லதுன்னு சொல்லிட்டு நம்ம அந்த காலத்திலே சொல்லியிருக்கோம். அதே மாதிரி தான் இப்போவும் நம்ம சொல்கிறோம், ஐந்து கிரகங்களோடு சேர்ந்து சனீஸ்வரரும் இருக்கிறதுங்கிறது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலம். எது எப்படி இருந்தாலும் மனோ தைரியத்தையும் மன நிம்மதியும் கொண்டு வந்து, இதெல்லாம் பொது பலன். இப்போ நான் சொல்கிறது அத்தனையுமே பொது பலன் தான். ஆகவே உங்கள் ஜாதகத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் அப்படிங்கிறது, உங்கள் ஜாதகத்தில் சனீஸ்வரர் உச்சமாக நீச்சமாக பகையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு, குரு பார்வை இருக்கான்னு பார்த்துக்கிட்டு அதற்கு தகுந்த மாதிரி நம்ம பலன் சொல்லணுமே ஒழிய, இது ஒரு இன்ஸ்டன்ட் ஃபுட்டு, சும்மா சனீஸ்வரர் எப்படி இருக்கார். ஆகவே மனதில் வந்து அந்த பயத்தை விடுங்க. வாழ்க்கை என்பது வாழ்வதற்காகத்தான். நமக்கு என்னங்க மனக்கவலை, என் தாய்க்கன்றோ தினம் தினம் என் கவலைன்னு அவன் மேலே பாரத்தை போட்டு வாங்க. பன்னிரெண்டு ராசிக்கு எப்படி இருக்குது, எப்படி இருந்தால் என்ன பார்ப்போம், பேசுவோம். ரிஷபராசி நேயர்கள் ரொம்ப எதிர்பார்ப்போடு காத்துக்கிட்டு இருக்கீங்க.
சார் நான் வேலையிலையும் சரி, நீங்கள் வியாபாரம் பண்ணுறீங்கன்னு வச்சிங்களேன், சார் நான் கடன்லாம் கொஞ்சம் ஏற்பட்டு அதை அப்படியே கொஞ்சம் அடைச்சிட்டு வந்துட்டேன். சனீஸ்வரர் முன்னாடி பத்தாம் இடத்துல இருந்தார். பத்தாம் இடத்தில் பாவி ஒருவன் இருந்தால் ராஜயோகம் சொல்லிட்டு நீங்கள் போன வாட்டி சொன்னீங்க. ஒரு வருமானங்கள் கூடிச்சு, ப்ரமோஷன் வந்தது, திருமணம் ஆச்சு, குழந்தை பாக்கியம் இருக்குது, எல்லாம் நல்லா தான் சார் இருக்கேன். ஆனால் ஒரு சின்ன ஃப்ளாட்டு எங்களுக்கு பத்தலை, ஒரு வீடு வாங்கலாமா, ஒரு தனி வீடு வாங்கலாமா, இல்லைனா கூட நான் பெங்களூரை போயிடலான்னு இருக்கேன், இல்லை ஹைதராபாத் போகலான்னு இருக்கேன், இல்லைனா நான் யூஎஸ் போகலான்னு இருக்கேன், வேறு நாட்டுகளுக்கு போகலாமா, அதுக்கெல்லாம் எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குமா சார் அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் அந்த சந்தேகத்தை விட்டுடணும், குழப்பத்தை விடணும். மனப்பிரச்சனைகளுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸை கொடுத்து அதை மண்டையில் ஏற்றிக்கூடாது. இருக்கட்டும், யாருக்கு தான் பிரச்சனை இல்லை, எல்லாருக்கும் தான் பிரச்சனை இருக்குது. ஆனால் உங்கள் ஜாதகத்தில் பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தில் சனீஸ்வரர் வர்றது திருமணமாகாத பெண்களுக்கு ரொம்ப அற்புதமான காலம். திருமண வாழ்க்கை நல்லபடியாக அமையும், குழந்தை பாக்கியம் இருக்கும். இது வரைக்கும் தடைப்பட்டுன்னு வந்ததுன்னு வச்சிங்களேன், ஏதோ செவ்வாய் தோஷம், நாகதோஷம், ராகுதோஷம், பித்ருதோஷம் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்கெல்லாம் இது அற்புதமான காலமாக இருக்கும். இந்த சனீஸ்வரர் வர்றது மட்டும் இல்லை, இது Sani Peyarchi பலன்கள். இதில் போய் நான் குரு சொன்னால் நல்லா இருக்குமா? இருந்தாலும் வருமானம் வர்றதுக்கும் திருமணத்திற்கு வந்து அந்த குரு பார்க்கணும். இந்த ஆண்டு குரு வேறு மாறுறார். அது உங்களுக்கு இரண்டாம் இடமான புதனுடைய வீட்டுக்கு மிதுன ராசிக்கு போகிறார். அப்போ வந்து உங்களுக்கு குடும்பத்தில் வந்து கணவன் மனைவி ஒற்றுமை. இது வரைக்கும் எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுன்னு இருந்தவங்க உங்களுக்கு அதீதமான ஒற்றுமை. பிள்ளைகளுக்கான செலவுகள் இருக்கும். லாபஸ்தானத்தில் குரு இருக்காரு, பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதுக்காக வெளிநாடோ வெளி மாநிலமோ வெளியூரோ அவங்களுக்கு அனுப்புறது, இல்லை அவங்களுக்கு கல்யாணம் பண்ணுற வயசில் இருந்தால் கல்யாணம் நடக்கும். இப்படி சுப பலன்களாகவே நான் சொல்லிட்டு போவேன். மொத்தத்தில் இந்த Sani Peyarchi பார்த்திங்கன்னா ரிஷபத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் உடம்புல கொஞ்சம் வயிறு கேஸ்ட்ரிக் ட்ரபிள், அல்சர் சம்மந்தமான பிரச்சனைகளும், கோல்டு காஃபு இது கொஞ்சம் இருக்கும். அதே மாதிரி நிறைய வேலை செய்கிறீங்க இல்லையா, அதனால் உங்களுக்கு தூக்கம் இல்லை. கொஞ்சம் நல்லா தூங்குங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் தூங்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. உடல் ஆரோக்கியம் வரும், மன நிம்மதி வரும், சோர்வு போகும். பெண்களுக்கு இது உகந்த காலம். குழந்தைகளுக்கும் நல்லா படிக்கலாம். இந்த ஆண்டு வந்து நினைத்த சப்ஜெக்டை எடுத்து படிக்கலாம். இப்படி ரிஷபராசிக்கு நான் மேன்மையான பலன் சொல்லிட்டு போகிறேன். தைரியமாக எதிர்கொள்ளுங்க. உங்கள் ஜாதகத்தில் சனீஸ்வரர் எப்படி இருந்தாலும் சாதகம் Sani Peyarchi ரிஷபராசிக்கு உங்கள் பக்கம்தான் ஜெயம். வாழ்க வளமுடன். All the best.